உண்மையை சொல்லு பண்டிதா, உன்னை பார்த்தா எனக்கு என்னமோ ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஏதாவது சூழ்ச்சியோ இல்ல சதியோ செய்றியா?
என்ன மன்னிச்சிருங்க மல்லுதேவா, இந்த ராமன் உங்களோட நம்பிக்கையை சம்பாதிக்கிறதுக்காக இன்னும் எத்தனை பரீட்சையில தான் ஜெயிக்கணும்? அட, நேத்து ஒன்னா போய் கொள்ளை அடிச்சிட்டு வந்து இன்னைக்கு என் மேல சந்தேகப்படுறீங்க. நானும் உங்க கூட தானே வந்தேன். ஏப்பா நான் வந்தேனா இல்லையா? அங்க என் குடும்பத்தை உங்க ஆட்கள் கிட்ட விட்டுட்டு வந்தேன். அப்படி இருக்கிறப்போ சூழ்ச்சியோ சதியோ செஞ்சு என் குடும்பத்தை நானே ஆபத்துல மாட்டி விடுவேனா? அப்படி இருந்தும் உங்களுக்கு இன்னும் என் மேல சந்தேகம் போகலனா இந்தாங்க எடுத்துக்கங்க, எடுங்க, புடிங்க, இதை நீங்களே வச்சுக்கோங்க. எந்த நிமிஷத்துல நான் சதி செய்யறேன்னு உங்களுக்கு தோணுதோ அந்த நிமிஷமே கத்தி எடுத்து என் நெஞ்சில குத்தி கொன்னுடுங்க.
சரி சரி, நீ என்ன தப்பா நினைச்சுக்காத, தேடலாம் வா.
வாங்க.
ராமா, அங்க இருக்கு பாரு, குகைக்கு போற சுரங்க பாதை.
என்ன?
அங்க அந்த மரத்துக்கு பின்னாடி.
எனக்கு தெரியும், நான் வந்த உடனே பாத்துட்டேன்.
அப்ப ஒழுங்கா இவங்க கிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
அட அறிவு கொழுந்து பட்டு வந்த உடனே அங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டேன்னா இந்த கொள்ளக்காரங்களுக்கு என் மேல சந்தேகம் வந்துடாதா? அது எப்படி அந்த ரகசிய கதவு உன் கண்ணுல பட்டுச்சுன்னு கேட்பாங்கல்ல?
ராமா,
வாய மூடு, நடக்கிறத மட்டும் வேடிக்கை பாரு. கிடைச்சதா?
எங்க கிடைச்சது? கிடைக்கவே இல்லை.
நானும் ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன். ஆனா அந்த ரகசிய கதவு என் கண்ணுலயே படல. ஆனா இந்த வரைபடத்தை வச்சு பார்க்கும்போது அந்த கதவு இங்கதான் எங்கேயோ இருக்கணும். ஒருவேளை நான் எங்கேயாவது தப்பு கணக்கு போட்டுட்டேன்னா நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போச்சே. சரி, நாம திரும்பி போய் தான் ஆகணும். ஆனா ஒரு பக்கம் அவ்வளோ பெரிய புதையலை இவ்வளோ கிட்ட நெருங்கி வந்துட்டு திரும்ப போறதுக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு. அங்க தங்க ஆபரணங்கள் குவியல் குவியலா இருக்குமா, வைரங்கள் எல்லாம் ஒரு சின்ன மலை மாதிரி குவிஞ்சிருக்குமா. தங்க கட்டிகளை எண்றதுக்குள்ள நம்ம ஆயுசே முடிஞ்சு போயிடுங்கிறாங்க. ஆனா அதெல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? ரகசிய கதவு எங்க இருக்குன்னு தான் தெரியலையே. வாங்க வீட்டுக்கு போகலாம்.
இரு இரு ராமா, நான் அவ்வளவு சீக்கிரம் தோல்வியை ஒத்துக்க மாட்டேன். அந்த ரகசிய கதவை எங்க இருக்குன்னு நான் தேடியே தீருவேன்.
இன்னும் எவ்வளவு நேரம் தான் தேடுவீங்க கொள்ளக்காரரே? அந்த கதவு தான் கண்ணுல பட மாட்டேங்குதே. ஒரு இடம் விடாம தேடிட்டோம், அதுவும் அங்க இருக்கிற அந்த மரத்தடியை தவிர.
<laughs> சுரங்கப்பாதைக்கு வழி கண்டுபிடிச்சிட்டேன் பண்டிதரே, வழி கிடைச்சிடுச்சு. நீ வேணும்னா ரொம்ப அறிவாளியா இருக்கலாம். ஒருத்தருக்கு அறிவு இருந்தா எல்லாத்தையும் சாதிக்க முடியுமா என்ன? என்ன மாதிரி அனுபவம் இருக்கிற ஆளா இருக்கணும். <laughs>
மல்லு தேவன், மல்லு தேவன், மல்லு தேவன், மல்லு. இதுக்குதான் உங்களை குருநாதரேன்னு சொன்னேன்.
உங்க கண்ணு கழுகு கண்ணு மாதிரி. அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க, குரு குரு தான், அவர்கிட்ட கத்துக்கோங்க. என்ன குருதேவா, நம்ம போலாமா? நீங்க எல்லாரும் இங்கே இருங்க. இந்த சுரங்கத்துக்குள்ள நானும் குருவும் தான் போகணும்.
எதுக்கு எதுக்கு நம்ம ரெண்டு பேர் மட்டும் போகணும்?
கொஞ்சம் யோசிங்க குருதேவா, நாம உள்ள போறது புதையல தேடி, கும்பலா போய் கோவில் பிரசாதம் சாப்பிட இல்ல. இங்க பாருங்க, இந்த குகை ரொம்ப சின்னதா வளைஞ்சு நெளிஞ்சிருக்கு. எல்லாரும் ஒரே நேரத்துல உள்ள போனா பாதி வழியிலே மாட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ளே இருந்து தவிக்க வேண்டிதான். அதனாலதான் சொல்றேன் குருதேவா, முதல்ல நாம ரெண்டு பேரும் உள்ள போலாம். புதையல் கிடைச்சதும் இவங்களுக்கு தகவல் கொடுப்போம். என்ன குருதேவா, மறுபடியும் என்ன அப்படி பாக்குறீங்க? உங்ககிட்ட தான் கத்தி இருக்கே.
கத்தி இருக்கு. தீப்பந்தத்தை கொண்டு வாங்க.
ராமகிருஷ்ணன் எங்க காணுமே? அவனும் இந்த இடத்துல இருக்கணும் இல்லையா?
இருக்கணும் குருதேவா. ஆனா எங்க போனான்னு தெரியலையே. நானும் அவனுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்ப வந்து அந்த பண்டிதன் என்ன பண்ண போறான்? அதான் கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைச்சிருச்சுல. மகாராஜா கொடுத்த பரிசும் கிடைச்சது, குருஜி வீட்டுல இருந்து அப்படியே ஆசீர்வாதம் கிடைச்சது.
ம்.
பண்டிதரே,
இங்கதான் இருக்கேன் குருவே, நான் உங்களுக்கு பின்னாடியே தான் இருக்கேன். நீங்க போயிட்டே இருங்க, முன்னாடி போய்கிட்டே இருங்க, வரேன். மகாராஜா கிருஷ்ண தேவராயர், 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 மகாராஜா கிருஷ்ண தேவராயர்.
ஒரு நாட்டுக்கு ரொம்பவும் முக்கியமானது அந்த நாட்டோட நியாய சாசனம், அதோட சட்டத்தின் விதிமுறைகள். எந்த நாட்டுல நியாயத்துக்கு மரியாதை இல்லையோ அந்த நாடு நாடாவே இருக்காது. இந்த குற்றவாளிக்கு கொடுக்கப்படுற மரண தண்டனை வெறும் ஒரு தண்டனை மட்டும் இல்ல, நியாய சாசனத்தை அவமானப்படுத்த நினைக்கிற இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு எச்சரிக்கை. விஜயநகர ராஜ்யத்தோட நியாய சாசனத்தின் பெருமையோட யாராவது விளையாட நினைச்சா அவனுக்கு இதுதான் கதி.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
அதோட குருதேவர் தாத்தாச்சாரியாருக்கும் பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இவங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இன்னைக்கு இந்த குற்றவாளி இங்க இருந்திருக்க மாட்டான்.
ரொம்ப நன்றி மகாராஜா.
மகாமந்திரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணரை காணுமே, எங்க அவரு?
பண்டிதா,
இன்னும் உங்க பின்னாடி தான் இருக்கேன் குருவே, நீங்க போய்கிட்டே இருங்க.
பண்டிதா,
மகாராஜா, உண்மையை சொல்லணும்னா இப்ப அவன் எங்க இருக்கான்னு எனக்கும் தெரியாது. நானும் அவனுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
தண்டனைக்கு தேவையான ஏற்பாடுகளை ஆரம்பிங்க.
இல்ல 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 மகாராஜா, வேண்டாம் மகாராஜா, நான் அந்த திருட இல்ல மகாராஜா. மகாராஜா, மகாராஜா, நான் எந்த தப்பு பண்ணல, நான் நிரபராதி மகாராஜா. எனக்கு தண்டனையை கொடுத்துறாதீங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் மகாராஜா. நான் குற்றவாளி இல்ல மகாராஜா, என்ன நம்புங்க, என்ன நம்புங்க மகாராஜா.
ராமகிருஷ்ணா, பண்டிதா, ஏ ராமகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா எங்க போயிட்ட? பண்டிதா,
குருவே குருவே,
நீ அப்பப்ப ஏன் காணாம போய்கிட்டு இருக்க?
வழி தவறி போயிட்டேன் குருநாதா. இந்த குகையில நிறைய வழி இருக்கே, அதனால எது எங்க போகுது எங்க வருதுன்னே தெரியல.
நாம இலக்க நோக்கி சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம். நாம போற பாதையோட முடிவுல மேல சிவப்பு பாறை ஒண்ணு கண்ணுக்கு தெரியும். அந்த பாறைய உடைச்ச உடனே பூர்வீக சொத்து.
அதெல்லாம் சரிதான் குருநாதா, ஆனா சிவப்பு பாறை எங்க இருக்கு?
பேசாத, அப்படியே நேரா போய்கிட்டே இரு. நாம போய் சேர வேண்டிய இடம் வரும். இங்க பாரு, இந்த வாட்டி தனியா எங்கேயும் போயிடாத, வா என் கூட.
நான் உங்களுக்கு பின்னாடியே இருக்கேன், நீங்க முன்னாடி போங்க. போங்க.
மகாராஜா, மகாராஜா, வேண்டாம் மகாராஜா, என் மேல கருணை காட்டுங்க மகாராஜா. நான் திருட இல்ல மகாராஜா. மகாராஜா,
ராம மட்டும் இப்ப சீக்கிரம் வரலனா அநியாயமா இந்த நிரபராதியோட உயிர் போயிடும்.
மகாராஜா, மகாராஜா, நான் குற்றவாளி இல்ல மகாராஜா. என்ன நம்புங்க மகாராஜா.
கொஞ்சம் பொறுங்க மகாராஜா.
தூக்கு நிறைவேற்றிடாதீங்க. தண்டனை உடனே ரத்து பண்ணுங்க மகாராஜா. இவர் குற்றவாளி கிடையாது.
நான் எந்த குற்றமும் செய்யல மகாராஜா, என்ன நம்புங்க, நான் நிரபராதி மகாராஜா.
நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா?
நான் உங்ககிட்ட உண்மைதான் சொல்றேன் மகாராஜா. தூக்கு தண்டனை அனுபவிக்கிற அளவுக்கு இவர் எந்த குற்றமும் செய்யல மகாராஜா. இவர் ஒரு நிரபராதி.
இது என்ன விளையாட்டு ராமகிருஷ்ணா? இந்த காவல் அதிகாரி தான் குற்றவாளின்னு நீதான்.
மன்னிக்கணும் மகாராஜா, எனக்கு அந்த நேரத்துல வேற வழி தெரியல மகாராஜா. உண்மையான குற்றவாளியை சிக்க வைக்க தான் நான் காவல் அதிகாரியை திருடன்னு காட்டி கொடுத்தேன். அது எல்லாமே ஒரு நாடகம். ஏன்னா அப்பதான் உண்மையான குற்றவாளி வெளியே வருவான், அவன் முகத்தை உங்க எல்லாருக்கும் அடையாளம் காட்டணும்னு நினைச்சேன். நான் செஞ்ச இந்த தப்புக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன். நீங்க மரண தண்டனையை தான் கொடுக்கணும்னு நினைச்சா அதை அனுபவிக்க யாரு தகுதியானவனோ அவனுக்கு மட்டும் கொடுங்க மகாராஜா. அந்த உண்மையான திருடன் இப்போ என்னோட வலையில விழுந்துட்டான்.
அப்ப அந்த உண்மையான திருடன் எங்க இருக்கான் ராமகிருஷ்ணா?
அவனை இப்பவே உங்க கண்ணு முன்னாடி நிறுத்துறேன். அதோ இருக்கான் பாருங்க உண்மையான குற்றவாளி.
குற்றவாளி எங்க இருக்கான்னு கண்ணுல காட்டு ராமகிருஷ்ணா.
மகாராஜா, இதோ இப்போ கொஞ்ச நேரத்துல அவனே உங்க கண்ணு முன்னாடி வருவான். தரையை உடைச்சுக்கிட்டு அவனே மேல வருவான்.
பூர்வீக சொத்து இருக்கிற அந்த ரகசிய கதவு எங்க இருக்கு? சிவப்பு பாறை எங்க இருக்கு?
கேட்டீங்களா மகாராஜா? இவர் சொன்னதை கேட்டீங்களா? இப்ப குற்றவாளி தரைய உடைச்சுக்கிட்டு மேல வருவானாம். இப்ப குற்றவாளிகள்லாம் கிழங்கு வகைகளா மாறிட்டாங்களா பூமியில இருந்து மேல வரத்துக்கு?
மகாராஜா, நான் உண்மையதான் சொல்றேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த குற்றவாளி தரையை உடைச்சுக்கிட்டு வருவான். நீங்க எனக்கு 2 நிமிஷம் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா.
இவனை நம்பாதீங்க மகாராஜா, இவன் பொய் சொல்றான். இவன் ஒரு சதிகாரன். இது இவன் செய்யற இன்னொரு சதி.
இல்ல மகாராஜா, நான் போய் சொல்லல, உண்மையதான் சொல்றேன். நான் மகாராஜா, தயவு செஞ்சு நம்புங்க.
உண்மைன்னா என்னன்னு இவனுக்கு தெரியாது மகாராஜா.
அந்த குற்றவாளி இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த தரையில.
போதும். நீ ஒரு பொறுப்புள்ளவன், புத்திசாலின்னு நினைச்ச. அதனால தான் உன் மேல நான் நம்பிக்கை வச்சது மட்டும் இல்லாம நீ பேசுறத ஒவ்வொரு முறையும் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த. ஆனா அதுக்கு பதிலா நீ ஒவ்வொரு முறையும் என்னோட நேர்மையையும் என்னுடைய பொறுமையையும் உனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சூழ்ச்சி மேல சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டே போற. இனி போதும் போதும் ராமகிருஷ்ணா, இதோட நிறுத்திக்க. இதுக்கு மேலேயும் நீ விரிக்கிற வலையில நான் விழமாட்டேன். விஜயநகரத்தோட நியாய சாசனத்தை அவமானப்படுத்தின குற்றத்துக்காகவும், மேலும் ஒரு நிரபராதி மேல பொய்யான குற்றத்தை சுமத்தி அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்கு உண்டாக்குன குற்றத்துக்காகவும் நான் உனக்கு இதே கணம் இதே நொடி மரண தண்டனை அளிக்கிறேன். உனக்கு நான் மரண தண்டனை அளிக்கிறேன். காவலர்களே, இந்த நம்பிக்கை துரோகியை உடனடியா கைது பண்ணுங்க. அந்த காவல் அதிகாரிக்கு பதிலா இவனை தூக்கு மேடையில ஏத்துங்க.
மகாராஜா, தயவு செஞ்சு எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க மகாராஜா. அந்த அந்த உண்மையான குற்றவாளி இங்க வருவான். நியாயம் நிச்சயமா ஜெயிக்கும் மகாராஜா. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. அந்த உண்மையான குற்றவாளி தானாவே உங்க முன்னாடி வந்து நிப்பான். தயவு செஞ்சு சொல்றத கேளுங்க மகாராஜா. கெஞ்சி கேக்குறேன், நான் சொல்றத கேளுங்க
என்னோட கட்டளையை நிறைவேத்துங்க.
மகாராஜா. மகாராஜா, நான் உண்மையதான் சொல்றேன் மகாராஜா. நான் மகாராஜா மகாராஜா மகாராஜா, நான் உண்மையை சொல்றேன். தயவு செஞ்சு நம்புங்க. கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. நாம தேடுற உண்மையான குற்றவாளி நிச்சயம் உங்க முன்னாடி வருவான். கொஞ்சம் பொறுமையா இருங்க மகாராஜா.
கடவுளே, நான் மோட்சத்தை தேடி உன்கிட்ட தான் வந்துகிட்டு இருக்கேன். என் ஆத்மா சாந்தி அடையிற மாதிரி பாரு. இந்த மாதிரி முட்டாள் பண்டிதனுக்கு குடும்பியா பிறந்ததுக்கு எனக்கு இந்த தண்டனை வேணும் தான்.
கொஞ்சம் பொறுங்க மகாராஜா. மகாராஜா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, இல்லைன்னா பெரிய ஆபத்தாயிடும். நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் மகாராஜா, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க.